அம்மா வாம்மா, எங்கேயோ வெளியே போயிட்டு வரலாம்.
வேணாம்ப்பா, நான் வரல, வேலை இருக்குது, இன்னும் வேலை எதுவுமே செய்யலைல்லப்பா.
அம்மா நீ வீட்டில் சும்மா தானம்மா இருக்க, வாம்மா எங்கேயோ வெளியே போயிட்டு வரலாம்.
சும்மா இருக்கிறேண்ணா? சரி, அம்மா எப்படிலாம் சும்மா இருக்கிறேன்ட்டு வந்து பார்க்குறியே நீனு.
சாணி கரைச்சி ரெண்டு வாசலுக்கு தெளித்து எடுத்துக்கலாம். 5 மணி இருக்கும் டைம். ரெண்டு வாசலுக்கு தெளித்து எடுத்துக்கலாம். வீட்டில் சும்மா இருக்கேன் சும்மா இருக்கேன்னு சொல்கிறாங்க. அது மாதிரி யாரையும் சொல்லிடாதீங்க தயவு செஞ்சு. சும்மா இருக்கேனா இல்லையான்னு சொல்லிட்டு வந்து பாருங்கள் வாங்க. வெளியே வாசலுக்கு சாணி போட்டு தெளிச்சிக்கலாம். தெளிச்சுட்டு வந்துட்டோம். யாருமே இல்லை வீதியில், பாருங்கள் நீங்களே. யாருமே பக்கத்து வீட்டார் யாருமே இல்லை. நான் மட்டும் தான் எழுந்து தெளிச்சிட்ருக்கேன். 5 மணிக்கு எழுந்து சாணி போட்டு தெளித்து அப்படியே உள்ளே வந்துடலாம். மாட்டுக்கு தீவனம் புல்லு அதை எடுத்து அந்த சாணி படக்கூடாது, சாணி பட்டால் சாப்பிடாது, அதனால் எடுத்து மேலே வச்சுக்கலாம். இப்போ உள் வாசலுக்கு தெளிச்சுட்டு வரோம். தெளிச்சுட்டு வாசல் கூட்டிடலாம். உள் வாசல் இது வாசல் கூட்டிட்டு மாட்டு கொட்டாயும் க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம மட்டும் க்ளீன் பண்ணிட்டு நம்ம சுத்தமாக இருக்கிறோம்ல வீட்டை வச்சுக்கலாம். அதேமாதிரி மாட்டு கொட்டாயை வீட்டை க்ளீனாக வச்சுக்கினா தான் அதுக்கு நல்லா படுக்கும், படுத்து எழுந்திருக்கும். அது கொஞ்சம் டஸ்ட்டாக இருந்தால் எப்படி படுக்கும், அதனால் பண்ணிக்கலாம். ரெண்டு இடம் இதுவும் பாருங்கள். அந்த தட்டு சொன்னேன் இல்லைங்களா, தட்டு வந்து கட் பண்ணி போட்டிருக்கோம், அது க்ளீன் பண்ணிட்டுருக்கேன். இப்போ கோலம் போட்டுக்கலாம். ஏதோ என்னால் எனக்கு தெரிஞ்ச கோலமாக போட்டிருக்கேன். நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். சிம்பிள் தான் கோலம், அவ்வளோதான். செம்மண் தான் இழுத்துருக்கேன். செம்மண் இழுத்துட்டு நல்லா இருக்கா பாருங்கள் கோலம். செம்மண்ணில் தான் எனக்கு இழுக்க பிடிக்கும். கலர் பவுடர் இருக்குது, ஸோ நான் அதை வாங்கலை. சும்மா கோலம் போட்டிருக்கேன் பாருங்கள், நல்லா இருக்கான்ட்டு. சும்மா இப்போ மாட்டு சாணத்தை நம்ம பெருக்கி கூட்டி விட்டோம்ல, அதை வாரி எடுத்துகிட்டு போயிட்டு வீட்டு பின்னாடி கொட்டிடலாம். சும்மா தான் செய்கிறேன் பாருங்கள். வாரி எடுத்துகிட்டு போயிட்டு வீட்டு பின்னாடி சந்து இருக்குது, அந்த சந்தில் தான் போய் கொட்டணும். கொட்டிட்டு வரலாங்க. சாப்பாடு வச்சுட்டேன். சாப்பாடு வச்சுட்டு வீட்டை கூட்டிகிட்டு இருக்கேன். சாதமும் முள்ளங்கி சாம்பார் தான் வச்சுருக்கேன். வீட்டை தொடச்சி எடுத்துக்கலாம் மாஃப் போட்டு.
தொடச்சி எடுத்துக்கலாம். செம்மண் இட்டுக்கலாம். சிம்பிளாக தான் இன்றைக்கி வேலை. வாசல்லாம் செம்மண் இட்டு மஞ்சள் இட்டு சிவப்பு வச்சுக்கலாம். பொட்டு வாசப்படிக்கு வச்சுக்கலாம். வச்சுட்டு எல்லாம் இப்போ சாமான் கழுவிட்டு உள்ளே கழுவிட்டேன். இன்றைக்கி வெளியில் தூக்கிட்டு போகல. தண்ணி வரல, குடிக்கிற தண்ணி வரல. அதனால் மாட்டுக்கு தண்ணி காட்டிக்கலாம். அது பசியாக இருக்கும்ல, தண்ணி காட்டிக்கலாம் மாட்டுக்கு. மாடுல கன்றுக்குட்டி, நாங்கள் மாடுன்னு தான் சொல்லுவோம். மாடு இருந்தது, அது விற்றுட்டோம். தண்ணி வரல இன்னைக்கு. ஆனால் 2 குடம் தான் வந்துச்சு. அதை மொண்டு ஊற்றிட்டு இருக்கேன். குடிக்கிற தண்ணி வரல. ட்ரெஸ்ஸும் துவைக்கல இன்னும். குளிச்சுட்டு சாப்பிட்ருக்கேன். சாம்பார் முள்ளங்கி வச்சேன் இல்லைங்களா, அதை சாப்பிட்டுட்டு இருக்கேன். இப்போ டிச் பண்ணுற கஸ்டமர்லாம் வந்து திட்டுவாங்க இல்லையா, ட்ரெஸ்ஸு இன்னம்மா இன்னம்மா இன்னும் தரல அப்படின்ட்டு. நான் டிச் பண்ணி கொடுத்துடலான்னு சொல்லிட்டு டிச் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ சொல்லுங்கள், இன்னும் இது மட்டும் இல்லை, நிறைய வேலை இருக்குது. இப்போ சொல்லுங்கள், எவ்வளோ கஷ்டப்படுறோம் பெண்கள்னு சொல்லிட்டு.
ஜென்ஸ் எல்லாம் வெளியில் போயிட்டால் ஒரு வேளை மட்டும் தாங்க உங்களுக்கு செஞ்சுட்டு நீங்கள் வந்துடுங்க. ஆனால் வீட்டில் இருக்கிற பொம்பளைங்களுக்கு 1008 வேலை தெரியுங்களா? இன்னும் நான் ரேஷன் கடைக்கு போகிறேன், நிறைய வேலை இருக்குது அவங்க செய்கிறதுக்கு. வேலை இல்லைன்னு நினச்சிருக்காதீங்க, நிறைய வேலை இருக்குது. வீடியோ லென்த்தாக போனாலும் எடுத்து நான் போடல. இதே வேலையை வந்து அவங்க வெளியில் செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு ஒரு சேலரின்னு போட்டு தருவாங்க, சம்பளம்ன்ட்டு போட்டு தருவாங்க அவங்களுக்கு. அந்த சம்பளம் வாங்கினா கூட அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எதுக்காக அவங்க வீட்டிலே இருக்கிறாங்க? உங்களுக்காக தானே அவங்க வீட்டில் இருக்கிறாங்க. பிள்ளைங்களை பார்த்துக்கணும், நம்ம கண் எதிர்க்குள்ளே இருக்கணும், பிள்ளைங்களை பார்த்துக்கணும், ஹஸ்பண்டை பார்த்துக்கணும், நல்லா சமைச்சு போடணும். அங்கங்கே
அங்கங்கே ஹோட்டலுக்கு போய் சாப்பிடக்கூடாது, செய்யக்கூடாது. நம்ம வீட்டிலே இருந்து எல்லாமே பார்த்துக்குறோம். ஆனால் வந்து வீட்டில் இருக்கிற பொம்பளைங்க யாரும் மதிக்கிறது கிடையாது, ஒரு ஆளாகவே இல்லை. இனிமேல் அது மாதிரி சொல்லாதீங்க. Thank you.